நமஸ்காரம். குழந்தைகளுக்கு காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு அழுகை ஒரு பலம். பாலானாம் ரோதனம் பலம் என்று சொல்லுவர். அழுதழுது காரியத்தை செய்து கொள்ளுகிறதுன்னு சொல்லுவார்கள். அது வருத்தப்பட்டு அழுகிறதுன்னு நினைக்கவே வேண்டாம். அதெல்லாம் கொஞ்சம் வயசானால்தான் செய்யும். மற்றபடிக்கு அது அழுவது தன்னுடைய காரியம் நடக்க வேண்டும், அதற்காக அழும். பிடிவாதம்னு சொல்லலாம். ஆனால் அந்த குழந்தைக்கு பிடிவாதம் என்கிற அளவுக்கெல்லாம் கூட தெரியாது. மிஞ்சி போனால் குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? பசி, தூக்கம், ஏதாவது உடம்பு உபாதை, வயிற்றை வலிக்கிறது, அவ்வளவுதான் அதற்கு தெரியும். ஏதோ வலி தெரியும். வலி என்பது தனக்கு பிடிக்காதது என்பது அளவுக்கு தெரியும். வலி என்று கூட தெரியாது. தன் உடம்பில் தனக்கு பிடிக்காதது ஏதோ நடக்கிறது, சௌக்கியமாக சுகமாக இல்லை, தனக்கு இப்போது உணவு வேணும், கிடைக்கவில்லை, அது பிடிக்காது, அழும். தூங்க வேண்டும், தூங்க வைக்கவில்லை, தூக்கம் சரியாக வரவில்லை, ஆகவே தனக்கு பிடிக்காதது நடக்கிறது, அழும். இவ்வளவுதான் குழந்தைகளுக்கு தெரிந்தது. இது குழந்தைகள் எப்படி நடந்து கொள்ளும் வரை ஒரு கஷ்டமும் இல்லை. அது நமக்கும் தெரியும், இது இப்படித்தான் செய்கிறது, அதுக்கு என்ன, தூங்க வேண்டிய சமயத்தில் தூங்க வைக்க வேண்டும், அது அம்மாவுக்கு நன்றாக தெரியும். சாப்பாடு போட வேண்டிய சமயத்தில் கொடுக்க வேண்டும். அது அப்படி உடம்பை தொட்டு பார்த்தாலே எதற்காக வலிக்கிறது, ஏன் என்பது புரிந்துவிடும். அதனால் அந்த விஷயத்தை எளிதில் சமாளித்து விடுவார்கள். இதே வயசானவர்கள் இப்படி அழுதோ பிடிவாதம் பிடித்தோ அந்த மாதிரி செய்தால் எப்படி சமாளிப்பது? ஏனென்றால் அவர்களுக்கு வலி தெரியும், தங்கள் வலியும் தெரியும், பிரத்தியார் வலியும் தெரியும். சாப்பாட்டு நேரம் எது, அந்த நேரத்துக்கு சாப்பிட வேண்டும், இப்போது கிடைக்கவில்லை என்றால் இன்னும் ஒரு மணி நேரம் தாமதமாகும், அதுவும் தெரியும். இதே போல் வாழ்க்கையில் வளர வளர வயதாக வயதாக இன்னும் பல விஷயங்கள் நமக்கு பிடிக்காதது நடக்காதா? குழந்தைகளை பொறுத்தவரை இந்த மூன்று தான் பிடிக்காது, நடந்தால் அழும். மற்றபடி யாரேனும் தெரியாதவர்கள் வந்தால் அதற்கு புரியாது, அதனால் சட்டென்று வேற்று முகமாக அழும். இவ்வளவுதான். இந்த நாலஞ்சு காரணங்களை கண்டுபிடித்து விடலாம். ஆனால் பெரியவராக பெரியவராக எத்தனையோ பிடிக்காமை, அதற்கு எத்தனையோ காரணங்கள். அதனால் எதற்காக இவர் இப்படி நடக்கிறார்னே தெரிந்து கொள்ள முடியாது.
யாரேனும் அழுது காரியத்தை சாதிக்க வேணும்னு பார்க்கிறார்கள், பிடிவாதம் பிடித்து சாதிக்க பார்க்கிறார்கள் என்றால் என்ன செய்ய? அதற்கென்று அப்படி நடந்ததற்காக நாம் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து கொண்டே போனால் ஒழுங்கான காரியம் நிறைவேறாது. இன்னதுதான் செய்ய வேணுங்கிறது குழந்தைகள் விஷயத்தில் நமக்கு தெரியும். ஆனால் இன்னதுதான் செய்ய வேணுங்கிறது பெரியவர்கள் விஷயத்தில் நமக்கு தெரியாது. அதற்காகத்தான் சொல்லி பேசி பார்க்கிறோம். உனக்கு தெரிஞ்சதையும் சொல்லு, எனக்கு தெரிஞ்சதையும் சொல்லுகிறேன் என்று பேசி பார்ப்போம். அது விடை காண முடியாவிட்டால் அப்ப எதையும் வலியுறுத்துவது முடியாது. அதனால் நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆழ்வார்களெல்லாம் பெருமானை பார்த்து அழுவார்கள். என்னை இப்படி தவிக்க விட்டாயே, முன்னால் அறிவில்லாமல் இருந்தேன், இப்ப அறிவை ஊட்டினாய், ஆனால் இன்னும் முக்தி அளிக்காமல் இருக்கிறாய் என்றெல்லாம் அழுவார்கள், புலம்புவார்கள். அவர்களும் வயதானவர்கள் தான். பின் அவர்கள் மட்டும் அழலாமா என்றால் அது நிலையே வேறு. அது அறியாமையாலே அழுகை அல்ல, மிக்க அறிவாலே வந்த அழுகை. இன்னொன்றும் குறிக்கோள்க, குழந்தைகள் தாங்கள் அழும், வேண்டியது கிடைத்து விட்டால் நிறுத்திவிடும். ஆனால் தன் வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் அழுவதை பார்த்தால் அதுகள் திகைத்து போய்விடும், புரியவே புரியாது. இது என்ன, அதுதான் எப்ப பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறதே, அடுத்தவர் அழுதாலும் பார்க்க வேண்டியதுதான் என்னால். அதுதான் இல்லை, தங்களுக்கு அழுவதுதான் அவைகளுக்கு தெரியும். இதே இன்னொருத்தர் அழுவதை பார்த்தால் கொஞ்சம் நினைவு தெரிய ஆரம்பித்தாலே ஒன்று திகைத்து போகும், இல்லை பயப்பட்டு போகும். என தான் யாரை எதிர்பார்த்திருக்கிறோமோ அவரே வருத்தத்தில் அழுகிறார் என்றால் நாம் என்ன செய்வோம்னு அதுகளுக்கு கவலை. தனக்கு வேண்டியது கிடைக்காதே, தனக்கு பிடிக்காததை தவிர்க்க ஆள் இருக்காதே, ஏன்னா அவரே அழுது கொண்டிருக்கிறார். அதே போல ஆழ்வார்கள் அழும்போது ஒருவேளை பெருமான் திரும்ப அழுது விட்டால், உன்னை ஏன் படைத்தேன்னு தெரியவில்லை, உமக்கு எப்படி முக்தி கொடுப்பதுன்னு புரியவில்லைன்னு ஏதாவது அழுதால் அப்ப ஆழ்வார் நிலைமை என்னாகும்? திகைத்து போய்விடுவார், பயந்தே போய்விடுவார். ஆழ்வார்கள் பக்தர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்போதும் கலங்க மாட்டார், ஆனந்தமாக இருப்பார். நாம் வேண்டினத்தை கண்டிப்பாக செய்வார், உறுதி குலைய மாட்டார். குழந்தைகளுக்கும் அதுதான் எதிர்பார்ப்பு.
தான் யாரை சார்ந்திருக்கிறோமோ அவர்கள் உறுதியானவர்கள், எதற்கும் கலங்க மாட்டார்கள், நமக்கு நல்லதே செய்து கொண்டிருப்பார்கள், நாம் அழலாம். இதுதான் அவைகளுடைய எண்ணம். இதெல்லாத்தையும் வைத்து ஒப்பிட்டு பார்த்துத்தான் வயதானவர்கள் சின்ன குழந்தைகளை போல நடந்து கொள்ளும் போது என்ன செய்ய வேண்டும் நிதானமாக புரிய வைக்கலாம். அப்படி ஒருவேளை புரியவில்லை என்றால் அளவிட்டும் பிரயோஜனம் இல்லை, பிடிவாதத்துக்கு இடம் கொடுத்தும் லாபம் இல்லை. எது சரியோ அதை சத்தமில்லாமல் செய்து கொண்டிருக்க வேண்டியதுதான். அதை பத்தி பேச பேச பயன் தராது. இது சரி என்பது உண்மையாக சிந்தித்து படுமானால், நம்ம இஷ்டத்துக்கு நினைத்துக் கொள்ளக்கூடாது. அது உண்மையாக சிந்தித்து படுமானால், அது எல்லாருடைய நன்மைக்கும் இருக்குமானால், தானே அதை நிதானமாக சிந்தித்து சத்தம் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்படித்தான் உலகமே நகரும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.